அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிற இந்த நாளிலே உபாகமம் ஏழு இருபத்தி ஒன்று, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. அப்போ அவர்களை பார்த்து இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனுமே ஏதாவது ஒன்றை பார்த்து ஏதாவது ஒன்றை நினைத்து யோசித்து பயந்து கொண்டே தான் இருக்கிறான். இன்றைய நாளில் கூட ஏதாவது ஒரு காரியத்தை மனதில் வைத்து நீங்கள் பயத்தோடு, நடுக்கத்தோடு, திகிலோடு, ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். இன்றைக்கு உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்கிறது, நீங்கள் அவர்களை பார்த்து, அந்த பிரச்சனை பார்த்து, அந்த மனுஷனை பார்த்து, அந்த வியாதியை பார்த்து, அந்த நெருக்கடியை பார்த்து, அந்த சத்துருவின் போராட்டத்தை பார்த்து, இப்படி எதை பார்த்தும் பயப்படவே வேண்டாம். ஏனென்றால் உங்களை படைத்தாரே அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாருன்னா உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிறவர் எப்படிப்பட்டவர்னா உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் எப்படிப்பட்டவர், பெரியவராயிருக்கிறார். அப்போ உங்க கண்ணுக்கு முன்பாக தெரிகிற அந்த குறிப்பிட்ட மனிதன், வியாதி, அந்த பிரச்சனை, நெருக்கடியை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறாரே அவர், அவர் பெரியவராயிருக்கிறார். இந்த வார்த்தையினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, அவர் எப்படிப்பட்டவராமா, வல்லமையும் பயங்கரமுமான தேவனாயிருக்கிறார். அப்போ அந்த வல்லமையும் பயங்கரமான தெய்வம் உங்களுக்குள்ள இருக்கும்போது உங்களை உங்களுக்கு எதிராக எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்களுக்குள்ள ஒருவர் இருக்கிறார்ல, அவர் பெரியவராக இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே அவரை காட்டிலும் பல ஆயிரம் ஆயிரம் மடங்கு சின்னது தான், கண்ணுக்கே தெரியாது. அவருக்கு முன்பாக பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லை. ஆகவே இன்றைக்கு நீங்க மலையை போல நினைக்க வேண்டியவர் ஆண்டவர் தானே ஒழிய மலையை போல உயர்வா நினைக்கக்கூடிய பிரச்சனை அல்ல. என்னைக்குமே நம்ம மனுஷனுடைய கண்களுக்கு பிரச்சனை தான் மலையை போல தெரியும். இல்லை இல்லை, மலையை போல நமக்கு ஆண்டவர் இருக்கிறார் என்பது மட்டுமே நமக்கு ஒரு வெளிச்சமாக வெளிப்பாடாக தெரிந்தால் பிரச்சனைகள் கடுகை காட்டிலும் சிறிதாகவே தோன்றும். ஆகவேதான் வேதத்துல எத்தனையோ பரிசுத்தவான்கள் அவங்க அவங்களுக்கு வந்த பிரச்சனைகள், யுத்தங்கள், போராட்டங்களிலே அவர்கள் ஆண்டவரை அப்படி உயர்வாக பார்த்து பார்த்து ஜெயித்தார்கள். தாவீது கூட கோலியாத்தை பார்க்கும்போது இவன் எம்மாத்திரம் அப்படின்னு தான் சொன்னான். அப்போ அவனுக்கு யாரை பார்த்து பழகிட்டான்னா வனாந்திரத்துல ஆண்டவர் பார்த்து பார்த்து பழகிட்டான்.
இவன் எம்மாத்திரங்கிறான். எளிதாக கோலியாத்தை தாவீது ஜெயித்து விட்டான். பிரியமானவர்களை, இன்றைக்கு நீங்க ஜெயிக்க போறீங்க. இன்றைக்கு நீங்க வெற்றியாளராக இருக்க போறீங்க. எந்த பிரச்சனை பார்த்து பயந்து நடுங்குனீங்களோ அந்த காரியத்தில் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தான் வெற்றி. இது உங்களுக்குரிய நாள். ஆகவே எந்த விதத்தில் நீங்க தோற்று போக மாட்டீர்கள், ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே அவர் எப்படிப்பட்டவரார், வல்லமையும் அதே போல பயங்கரமான தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். நல்ல பிதாவே, எங்களுக்குள்ள இருக்கிற நீர் வல்லமையும் பயங்கரமான தேவனாயிருக்கிறீர். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எந்த காரியத்துக்கு குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீர் எங்களுக்குள்ள பெரியவராக இருக்கிறீர். ஆகவே இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இருக்கிற அச்சம் பயங்கள் எல்லாம் நீங்கி ஆண்டவரே நீர் முன்குறித்ததான் வெற்றியும் ஆண்டவரே மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் சுகமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.